எங்க நம்ம ஆளையே காணுமே. எப்பவுமே இந்த பக்கம் தானே தெரிவா. இன்னைக்கு காலையில வந்ததுலேருந்து பார்க்கவே இல்லையே. நம்ம காலேஜுக்கு வரதே இவ்வளோ பார்க்க தான், இவ்வளோ இன்னைக்கு பார்க்கவே இல்லை. உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம எதுவும் லீவ் போட்டாளா? இருக்காதே, இவ அப்படிலாம் லீவ் போட மாட்டாளே. புத்தக பிசாச்சாச்சே, எப்போ பார்த்தாலும் காலேஜ் வந்துடும், லீவ் அவ்வளோத்துல போட மாட்டாளே. ஓ, செல்லக்குட்டி இங்கே இருக்கா? தனியாக உட்காந்து அப்படி என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கு? பக்கத்தில் யாரையும் கூட காணோம். கையில் செல்லம், இங்கே உட்காந்து தனியாக என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியே? மாமா வரலைன்னு இருக்கீங்களோ?
கொஞ்ச நேரமாச்சும் நிம்மதியாக இருக்க முடியலாப்பா. எனக்கே கொஞ்சம் தலைவலியாக இருக்குன்னு தனியாக வந்து உட்காந்துருக்கேன். இங்கேயே வந்து தொல்லை பண்ணால் எப்படி? எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனாகவே இருக்குது. கருமத்தில் யார் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு இருக்கமோ அப்போதே வாராக முன்னாடி.
என்ன செல்லம் இப்படி பேசுகிற? மாமா மனசு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியாதுமா. உனக்காகவே நான் காலேஜுக்கே வரேன்னு உனக்கு தெரியும். எனக்கு படிப்பு மண்டையிலே ஏற மாட்டேங்குது. இதுக்கு இருந்து எதுக்கு காலேஜுக்கு வரேன்? உன்னை பார்க்க தானே வரேன். நீ என்னமோ சுடு சுடுன்னு விழுகிற. உன்னை பார்க்காம எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? உன்னை பார்த்தோன்னதே எனக்கு மனசே ஒரு மாதிரியா நிம்மதியாக இருந்துச்சு. நீ என்னமோ சுடு சுடுன்னு விழுகிற.
யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைக்க மாட்டாளா? சும்மா பக்கத்தில் பக்கத்தில் வந்து பேசிக்கிட்டே இருக்கியே, உங்களுக்கு பசங்க ஃப்ரெண்டே இல்லையா? சும்மா எப்போ பார்த்தாலும் என் முன்னாடியே சுற்றி. நான் வரலைன்னா நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? நான் வருவேன் வராமல் போவேன், உங்களுக்கு என்ன? உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லை இல்லை போங்க.
நினச்சா நினச்சிட்டு போட்டோம். நினச்சா எனக்கு நல்லது தானே. எவனுமே பின்னாடி வர மாட்டேன். நான் பின்னாடி தெரியுது ஊருக்கே தெரியும். தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இதில் என்ன இருக்குது? நீ எவ்வளோதே கோவமா பேசினாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்ல, உன் பின்னாலேயே வருவேன். நீ என்ன வேணா சொல்லிக்க, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன்.
உங்களுக்கு அறிவுங்கிறதே இல்லையா? நான் எத்தனை தடவை சொல்லிட்டு டேரெக்டாகவும் சொல்லி பார்த்துட்டு இன்டெரக்டாகவும் சொல்லி பார்த்துட்டு இனிமேல் நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. நான் காலேஜுக்கு வரணுமே இருந்தாதே போல்.
என்னது, நீ காலேஜுக்கு வராமல் இருக்கியா? அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. எப்படி நீ கண்டிப்பாக வந்துடுவ. நீ எங்கே போனாலும் நானும் வருவேன். சப்போஸ் காலேஜ் மாதிரியே போனாலும் அங்கே நான் வந்துடுவேன். படிக்கிறதுக்காக இல்லை, உன்னோட வர்றதுக்காக.
சரிப்பா, நல்லா தனியாக நின்று என்ன பேசணும் பேசிக்கிட்டே இருங்க. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சத்த நேரம் நில்லுடி, என்று பேசிட்டு போகலாம், உடனே போறேன்னு சொல்கிறேன். இப்போ தானே மாமா உன்னைய பார்த்தேன். சத்த நேரம் நின்று ஆசை என்ன பண்ணுறீ, சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? நீ வாட்டுக்கு சுடு சுடுன்னு எண்ணெயில் கடுகு புரிஞ்ச மாதிரி புரிஞ்சுட்டு கிளம்புறேன்னு சொல்ற.
ஆமாம் ஆமாம், இவள்கிட்ட அப்படியே ஆசையாக வந்து பேசுகிறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு பையன் பாருங்க, அதனால இவள்கிட்ட ஆசையாக பேசுகிறேன். நீ சாப்பிடு சாப்பிடாம போ, எனக்கு என்ன, எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆச்சு, தள்ளுப்பா.
நீ சொன்னாலும் சொல்லாட்டினா நீ என்னை தாண்டி கல்யாணம் பண்ணிக்க போற. பாப்போமா, யார் என்ன பண்ணாலும் உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன். நீ எங்கே போற நான் பார்த்துட்டேன் போ.
நீ இப்படியே சொல்லிக்கிட்டே திரி. இன்னும் ஒரு வருஷம் தான் எனக்கு காலேஜ் முடிஞ்சுட்டு உன்கிட்ட இருந்து எப்படி எஸ் ஆகிறேன்ப்பா.
செல்லக்குட்டி போடி, நீ எப்படி எங்கே தப்பிச்சு போறேன்னு பார்க்குறீங்க. என்னை மீறி போயிருவியா? போ போ, உன்னை பார்த்துக்கிறேன் போடி. உள்ளக மனசுல வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னு மழுப்பிக்கிட்டு இருக்கியா? நீ எப்படி என்ற சொல்லுவேடி போடி. இந்த பொண்ணுங்க மனசுல உள்ளதை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுனே தெரியல. வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அவ்வளோ வாய் தான் சொன்னாதே, இல்லைன்னா என்ன நினைச்சாலும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. சொல்ல வைக்கணும் முதல்ல. பேசாம நம்ம பொண்ணா பிறந்திருக்கலாம் போல. நம்ம பின்னாடியாச்சும் ஒரு நாலு பசங்க சுற்றி இருப்பாங்க, நல்லா ஹாயாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். இதை பாரு, பொண்ணா பிறந்துட்டு என்னென்னு இருக்கிறதுனே தெரியாம தெரியுது. பிருந்தா, அம்மா பிருந்தா, அம்மா என்ன வெயில் போடுது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கிருகிருன்னு வந்துடும் போலயே.
சொல்லுங்க மாமா, வந்துட்டீங்களா? நல்லபடியாக பிரயாணம்லாம் முடிஞ்சிருச்சா? என்ன 2 வாரம் போல் கோயில் குளம் சுற்றுவேன்னு பார்த்தா ஒரே வாரத்தில் வந்துட்டியே. இருங்க, நான் போய் ஜூஸ் ஏதாச்சும் போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. வெயில் தான் இப்படி கொளுத்துதேம்மா. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறக்கி விட்டாங்க, அதுலேருந்து நடந்து வர முடியல. 2 வாரம் தான் சுற்றுவோம் பார்த்தோம். வெயில் அழைச்ச பாதி, அதனால ஒரு வாரத்துலேயே முடிச்சுட்டு வந்துட்டோம்மா. ஆமாம், எங்கே உங்கள் அத்தைக்காரியெல்லாம் காணோம், வீடே அமைதியாக இருக்குது.
அத்தை எங்கே மாமா போக போகிறாங்க? உங்களுக்கு தெரியாதா? புதுசாக கேட்குறியே. எங்கே போவாங்களோ அங்கே தான். அத்தை இருந்திருந்தாலே வீடு களை கட்டியிருக்குமே. என்னை ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வீடுல சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க இல்லாமல் இருக்கும், அமைதியாக இருக்குது. வெறுப்பாக தான் இருக்குல்ல. அத்தை திட்டுனாலும் நல்லதே போல். வீடு நல்லா கலகலன்னு இருக்குது. இல்லைன்னா ஒரு மாதிரி வெறிச்சோடி தான் இருக்குது.
இருந்தாலும் உங்கள் அத்தையை விட்டு கொடுக்க மாட்டியே. இவ்வளோ திட்டம் திட்டும் போதே உங்கள் அத்தைக்கிட்ட நல்லா சப்போர்ட் பண்ணுறேன். உன்னை கொஞ்சம் நல்லா இல்லை வச்சிருந்தானே வச்சுக்க, உன்னையும் உங்கள் அத்தையும் பிடிக்கவே முடியாது. அத்தாடியே கையில் வச்சு தாங்குவ போலயே எப்போ போல கதை பேசதையும் போயிட்டாலாக்கும் ஊர் பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டதே வருவாள். சரிம்மா, எனக்கு வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு. உன் கையால் என்ன செஞ்சிருக்க? சாப்பாடு எடுத்துகிட்டு வரியா? சாப்பிடுவோம்.
என்னங்க மாமா இப்படி கேட்டுட்டியே? நீங்கள் வர்றேன்னு சொன்னோடனே நான் சாம்பார் சாதம்ல செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் சாம்பார் சாதம் செஞ்சு வச்சுருக்கேன். கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
நல்ல வேலைம்மா, சாம்பார் சாதம் செஞ்சு வச்சிருக்கியா? நான் ஃபோன் பண்ணி சொல்லுவோம்னு நினச்சி ஏதாச்சும் செஞ்சு வைமான்னு, நீ செய்வேன்னு தெரியும், அதனால தான் ஒன்றும் சொல்ல. டயர்டு வேறையா, ஒன்றும் வாங்க கூட முடியலம்மா. கூட்டம் சரியான கூட்டம்.
எதுவும் வாங்கலைன்னா என்ன மாமா, இங்கே எந்த சின்ன பிள்ளை இருக்கு வந்தோடனே பேக்கை திறந்து பார்க்குறதுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு? இங்கே எல்லாம் பெரிய மனுஷன். பார்த்தா அந்த சிவா பை தான் பார்ப்பேன் வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அவனுக்கு ஏதாச்சும் காசை கொடுத்தீங்கன்னா காலேஜில் வாங்கிப்பேன். காலேஜில் என்ன படிக்க போகுது, அது ஊர் சுத்ததான் போகுது.
ஆமாம் பிருந்தா, அதே எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு பேரக்குள்ள பிள்ளை இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தா எங்கே நடக்க மாட்டேங்குது. அதையும் கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டே இருக்கேன். சாமி எங்கே கண்ணை திறக்க மாட்டேங்கிறாரு. நல்லா விழுந்து விழுந்து சாமி கொடுக்குற சாமி கும்பிட்றவங்களுக்கு தான் சாமி கஷ்டத்தையாக கொடுக்கும் போல். சாமியே தேடாதவங்களும் நல்லாதான் இருக்காங்க. எங்கே நம்ம மனசும் கேட்க மாட்டேங்குது. அந்த கோயிலுக்கு போனால் எதுவும் நல்லது நடக்குமா, இந்த கோயிலுக்கு போனால் எதுவும் நல்லது நடக்குமான்னு தான் திடீரும். ஒரு நல்லது நடந்த பாடு இல்லை, இப்படி சுற்றுறதே மிச்சம். நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. அவள் ஏதாச்சும் பேசுவா, வாய்க்கு வந்தபடி மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டா. ஏதோ ஒரு இதில் பேசுகிறா, அதெல்லாம் நினச்சிக்காத சரியா? அவள் எதுவும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான்னு எனக்கு தெரியும். நீ மனசை போட்டு குழப்பிக்காத. எல்லாம் நல்லதே தான் நடக்கும். கடவுள் மேலே நம்பிக்கை வை. வேறு என்னத்தை நான் சொல்கிறது? போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் நான் காலையெல்லாம் அலம்பிட்டு குளிச்சுட்டு வரேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, எப்பவும் பேசுகிறது தான் எனக்கு கேட்டு கேட்டு பழகி போச்சு. அவங்களையும் குறை சொல்ல முடியாதுல்ல. அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல பேர பிள்ளைய பார்க்கணுன்னு. அவங்களையும் எப்படி குறை சொல்ல முடியும்? எல்லாம் என் தப்பு தானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, போங்க. இந்தாங்க மாமா, வேகமாக சாப்பிடுங்க, சூடாக இருக்குது.
என்னம்மா உருளைக்கிழங்குலாம் பொரிச்சு வச்சிருக்கியா? நல்ல வேளை ஒரு அப்பளத்தை வறுத்து வச்சிருந்தாலே போதுமா. உருளைக்கிழங்குலாம் எதுக்கு பொரிச்சுக்கிட்டு இருக்க? இன்னொரு நாள் சாம்பார் வைக்கும் போது பொரிச்சுக்கிட்டு இருக்கலாம்ல.
ஆமாம் மாமா, சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு வாரம் அங்கே கடையிலே சாப்பிட்டுட்டு நாக்கு செத்து போய் வந்திருப்பீங்க. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? ஒழுங்காகவும் சாப்பிடாம இளைச்சி போயிருக்கீங்க. நல்லா சாப்பிட்டுட்டு சத்தப்படுங்க, சாயங்காலம் பேசிக்கலாம். அத்தையும் இன்னும் ஆளை காண போன ஊரில் நீங்கள் வரோம்னு தெரியும், இன்னும் ஆளை காண பார்த்தீங்களா?
அவள் எப்படிம்மா போகணுன்னா வர முடியுமா? அவளுக்கு 1008 சொல்லி A to Z இந்த வீட்டிலேருந்து அந்த கடைசியில் உள்ள வீட்டு வரைக்கும் என்னென்ன நடந்திருக்குன்னு எல்லாம் இவ சொல்லணும், அவங்க சொல்லணும், எல்லாத்தையும் பார்த்து பரிமாறி பேசிட்டு மெதுவாக தானே வர முடியும். நான் வந்திருக்கேங்கிறதுக்காக அவசரத்தில் வருவாள். நான் என்ன ஊரில் இருந்தா வரேன், கோயிலுக்கு போயிட்டு தானே வருவேன். அதுவும் ஒரு வாரம் தானே ஆச்சு. வருவா வருவா. அவளுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல. அது தெரிஞ்சால் தைய தக்கான்னு குதிக்க போகிறான்.
அத்தை அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நான் என்ன சின்ன பிள்ளையா அது வாங்கிட்டு வரல இது வாங்கிட்டு வரலன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. விடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. சும்மா எல்லாத்துக்கும் அத்தையே குறை சொல்லிட்டு போ, ஒன்றும் சொல்லிடக்கூடாதே. சும்மா எல்லாத்துக்கும் உங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்களே.
ஓ அப்படியா சொல்கிற? இப்போ வருவாள்ல, வந்தோன்னே என்ன பண்ணுறான்னு பாரு. உங்கள் அத்தையை பற்றி எனக்கு தெரியாதாம்மா?
என்னங்க வந்துட்டீங்களாங்க? நான் அங்கே தானே பக்கத்தில் உட்காந்துருந்தேன், பஸ் வந்ததே பார்க்கலையே. எப்பங்க வந்து? அதனால ஒரு ஃபோன் போட்டுக்க கூடாது, உடனே வந்திருப்பல்ல.
நீ அங்கே தான் உட்காந்து பேசிக்கிட்டே பார்த்துக்கிட்டே நீ மும்முரமாக பேசிக்கிட்டு இருந்தா பசு வந்தது கூட உனக்கு கவனிக்கல. சரி மெதுவாக பேசிட்டு எல்லாத்தையும் பஞ்சாயத்து பண்ணிட்டு வருவேன்னு விட்டுட்டேன்.
நீங்கள் வேறு என்ன, உங்கள் மருமகன் உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் சோறு உருளைக்கிழங்கு எல்லாம் பொரிச்சாலாக்கும். நம்ம பிடிச்ச ஏதாச்சும் செஞ்சு தரனா செஞ்சு தர மாட்டா. மாமனாருக்குன்னா நல்லா விழுந்து விழுந்து கவனிப்பா.
ஆமாம் ஆமாம், உனக்கு ஒன்றுமே செஞ்சு தந்ததில்ல. வா உட்கார் சாப்பிடலாம் வா.
அதெல்லாம் அப்புறம் சாப்பிடுங்க. உங்கள் பையில பார்த்து வெறும் துணிமணியாக இருக்குது, ஒன்றுமே வாங்கிட்டு வரலையாங்க. நான் போகும்போது சொல்லி விட்டு தானே விட்டேன், கூட 2000 ரூபா கொடுத்து தானே விட்டேன். எனக்கு ஏதாச்சும் பார்த்து வாங்கிட்டு வாங்க, ஒன்றுமே வாங்காமல் வந்திருக்கியே. இதுக்கு தாங்க உங்க மேலே எனக்கு கோவமாக வருது.
இல்லைம்மா, ஒரே அலைச்ச வேற, காசு கொஞ்சம் பத்தாம இருந்துச்சு. உனக்கு மட்டும் வாங்கிட்டு வர முடியுமா? வாங்கினா எல்லாருக்கும் வாங்கணும், அதனால தான் வாங்காம வந்துட்டு. நீ என்ன சின்ன பிள்ளையா, சின்ன பிள்ளை மாதிரி அனுப்பிடிக்க. நாளைக்கு நாளைக்குன்னு வெளில போயில உனக்கு வாங்கி தரேன் விடு.
அதெல்லாம் முடியாது. நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணி எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். எதுவுமே வாங்கிட்டு வராமல் வந்தீங்க. ஒரு ஸ்நாக்ஸ் ஆச்சும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஒன்றுமே வாங்கிட்டு வரல. ஒரு பிரசாதம், கோயில் பிரசாதம் அதாச்சும் வாங்கிட்டு வந்தீங்களா? என்னதையும் கொண்டு வந்தீங்க? துணிமணியதே அமுக்கிட்டு வந்திருக்கீங்க. போங்க, இதெல்லாம் பேசாதே, போங்க அங்கிட்டு. உங்களை யார் அதுக்குள்ளே வர சொன்னா ஒரு வாரம் சுற்றிட்டு வர முடியாது. ஒன்றுமே வாங்காம வாராக வெறும் கையை வீசிக்கிட்டு. கேட்டால் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை மட்டும் திங்கமா இதுக்கும் ஆசைப்படுவாங்க, நாங்கள் ஆசைப்பட மாட்டோமா? போங்க, நீங்களே சாப்பிடுங்க நல்லா. எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம்.
வாங்கத்த, சாப்பிட்டு போய் படுங்கத்த.
வேணாண்டி, எல்லாம் உங்க மாமனாருக்கே கூட ரெண்டு பேரும் கொட்டிக்கிட்டே நல்லா படுங்க போங்க.
ஏம்மா பிருந்தா, அவங்க அத்தையை பற்றி என்னமோ சொன்னியே, இப்போ தெரியுதா என் பொண்டாட்டியை பற்றி நான் எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கேன்னு?
அட ஆமாம் மாமா, நான் கூட என்னமோன்னு நினச்சேன். அத்தை எதுக்கெல்லாம் இப்படிலாம் நான் செஞ்சு பார்த்தது இல்லையே. நம்ம வீட்டில் இருந்து யாரும் வெளியில் போக மாட்டாங்க, போனால் உங்கள் பசங்க தான் போவாங்க. உங்கள்கிட்ட இருந்து இப்படிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்களே, உங்கள்கிட்ட ரொம்ப சண்டை போடுறாங்க.
எனக்கு தெரியாதம்மா அவளை பற்றி. எதுவும் வாங்கிட்டு வரலன்னா ஏன்னு ஒப்பாரி வச்சுருவா. இப்போவாச்சும் பரவாயில்ல, பிள்ளைய பெருசாக இருந்துச்சு. நீ பிள்ளையெல்லாம் சின்ன பிள்ளையா, உன் புருஷன்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படிதான் அவங்களுக்கு எதுவும் வாங்கலைன்னா கூட கவலைப்பட மாட்டா. இவளுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வராமல் வந்துட்டு அந்த சந்தைக்கு போவேன். சந்தைக்கு போயிட்டு எதுவும் வாங்கிட்டு வரலன்னா ஒரு பூ இல்லைன்னா ஒரு பச்சையாச்சும் வாங்கிட்டு வந்துடணும். இல்லைன்னா அம்புடுதான் தைய தக்கான்னு குதிப்பான். இவளையும் வச்சுதான் இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் தானே, இத்தனை வருஷம் ஓட்டிட்டு இனிமேல் ஓட்ட மாட்டானா? அதெல்லாம் அவள் பசங்க சாப்பிட வந்துடுவா. நீ போய் சாப்பிடணும்னா சாப்பிடு போ. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? பாவம் காலிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்குற ஒத்தாசை பண்ணதே ஆள் இல்லை. எங்கே உங்கள் ஆசை மருமக போயிட்டாங்களா வாணி?
ஆ ஆமாம் மாமா, எல்லாரும் போயிட்டாங்க. நான் தான் வீட்டில் வெட்டியாக இருக்கேன். அப்போ நான் தானே இந்த வேலையை பார்த்தாகணும். என்ன பண்ணுறது? நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. மாவு அள்ளினது கல் கழுவாமல் கிடக்கு, நான் போய் கழுவுறேன்.
சரிம்மா, நீனும் ஒரு வேலைக்கு போகணும் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ இன்னும் வேணாம் வேணாம் அத்தை வேணாங்கிறாங்க, வீட்டில் வேலை யார் பார்க்குறது அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்க. நீ இப்படியே ஓட்ட போகிற போங்கிட்டு உங்கள் அத்தைகிட்ட வாங்கி கட்டி வாங்கி கட்டி உனக்கும் பழகி போச்சு போல். அப்புறம் நான் பேக்கரியில் கேக் ஆர்டர் சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பெஷலான நாள். சாயங்காலம் கேக்கு வெட்டணும், மறந்துடாத சரியா?
அப்படியா? அப்படி என்ன ஸ்பெஷல் மாமா? எனக்கு யாருக்கும் பிறந்த நாள் இல்லை, கல்யாண நாள் இல்லை, வேறு விசேஷம் எதுவுமே இல்லையே. நம்ம சொந்தக்காரங்க யாருக்குமே இல்லையே. வேறு என்ன நாளாக இருக்கும்? ஏமாம்மா, நிலாக்கு எதுவும் பிறந்த நாளா? நீங்கள் நிலாட்ட பேசுவீங்க தானே?
இல்லை ஏதோ தப்பு பண்ணிட்டா. அவள் வந்ததே கேட்டா விரும்புகிறேன் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு. நாங்கள் அதே வேணாம் வேணாம் வேற ஆளுன்னு சொன்னோம். அதையும் அவள் கூட்டிகிட்டு போயிட்டா. அதுக்காக கோச்சிக்க முடியுமா? பார்த்தா பேசி. உங்கள் அத்தைக்காரி அப்படி இல்லை, பார்த்தாலும் மூஞ்சி திருப்பிக்கிட்டு வந்துடா. அவளுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த விஷயமெல்லாம் இல்லை. இங்கே வீட்டில் உள்ள ஊதே எல்லாம் உனக்கு தெரிஞ்ச ஊதே, உனக்கு பிடிச்ச ஊதே.
அப்படியா? அப்படி யாருக்கு என்ன விசேஷம்? எனக்கு ஒன்றும் தெரியலையே, சொல்லுங்க மாமா. கேக் வாங்குற அளவுக்கா நீங்கள்? அப்படிலாம் யாருக்கும் கேக் வாங்கி வெட்ட மாட்டீங்களே.
எல்லாம் உங்கள் சின்ன குழந்தைனார் இருக்கார்ல, அவருக்குதே.
யார் நம்ம சிவாக்கா? சிவா என்ன பண்ண? அவனுக்கு பிறந்த நாள்லாம் இல்லையே, முடிஞ்சிருச்சே மாமா. இப்போ எதுக்கு கேக்கு வச்சுக்கிட்டியே? காலேஜ் முடியிருக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஓ, அரியர் வச்சுருந்தானே 4-5 அரியர், அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டானா? பரவாயில்லையே.
ஆமாம் ஆமாம், அவனை நீ தான் மெச்சிக்கணும், வேறு யாரும் மெச்சிக்க முடியாது. நீ கொடுக்குற செல்லுந்தே எல்லாம். ஏற்கனவே 5-6 வச்சுருந்தானா, இப்போ இன்னும் 4-5 எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு போல். அவ்வளோச்சும் கிளியர் பண்ணுறதாவது கூடிக்கிட்டே தான் போகும், குறையாது.
சரி விடுங்க மாமா, விளாட்டு புள்ள தானே, எல்லாம் சரியாக வந்துடும். ஏற்கனவே சொன்னேன் ஒழுங்கா படிடான்னு, படிக்குது, ஆனால் மண்டையில் நிற்க மாட்டேங்குது போல். நீங்கள் ஒன்றும் திட்டாதீங்க சரியா? கேக் வாங்கியிருக்கேன்னு சொன்னாலும் சும்மா தானே.
ஆமாம் ஆமாம், அவங்க பண்ண சாதனைக்கு கேக் வாங்கி வெட்டணும்ல.
சரி சரி விடுங்க மாமா, விளாட்டு புள்ள தானே, கொஞ்சம் பொறுப்பு பத்தலை, அதே நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, ரொம்ப இதாக பேசாதீங்க, பாவம் புள்ள.
இப்படி ஒவ்வொரு தடவை ரிசல்ட் வரும்போதும் நீ சொல்லி இது பண்ணிக்கிட்டே இரு. உன்னாலதான் அவன் கெட்டு குட்டிச்சேரா போகிறேன். ரெண்டு சாப்பாடு வச்சாதானே யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் பையன் இருந்தா சரி, உன் செல்லத்திலே அவன் கெட்டு குட்டிச்சேரா போறேன்.
சரி விடுங்க மாமா, வரட்டும், நான் பேசுகிறேன், நீங்கள் சாப்பிட்டு போய் படுங்க. சிவாவை ஒழுங்கா படிடா ஒழுங்கா படிடா, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் காதிலே வாங்க மாட்டேங்கிறானே, இன்னும் விளையாட்டு புத்தித்தனமாகவே திருடானே. இவன் படிக்க வைக்கிறது பேசாமல் ஆடு மாடை மேய்ச்சி வச்சிடலாம் போல. இன்னைக்கு வரட்டும், எப்படி இருந்தாலும் இன்றைக்கி லேட்டாக தான் வருவாங்க தம்பி, எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம். இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேங்க. சரி, நம்ம அத்தை மாதிரி அவனுக்கெல்லாம் வல்லு வல்லுன்னு விழுந்தாதே வேலை அடங்கும். அவளை கொஞ்சம் பாசமாக பேசினா போதும், அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானே.